ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த புத்தாண்டு பலன் 1/1/2024 புத்தாண்டு பலன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போறோம். ஆங்கில வருட பிறப்பு. இந்த ஆங்கில வருட பிறப்பை வந்து இந்த 12 ராசிக்குமே இந்த புது வருஷமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் இந்த வருடம் பிறக்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்ப்போம். லக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு லக்கணம், ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் சிம்ம ராசி. இந்த தனுசு லக்கணம், லக்கணத்திலேயே சூரியன் செவ்வாய் இருக்கு. கும்பராசியில வந்து சனி பகவான் இருக்காரு. மீனத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் இருக்காரு. மேசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் இருக்காரு. ஆறுல, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் இடமான கன்னிராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் இருக்காரு. விருச்சகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே இருக்காங்க. இதுல தனுசுல வந்து செவ்வாய் அஸ்தமனத்துல இருக்காரு. புதனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரத்துல இருக்காரு. இது ரெண்டு கிரகம் தான் அஸ்தமனம் வக்ரம் இருக்கு. மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்துல நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வார பலன், மாத பலன், ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி எல்லாமே நம்ம பார்த்தோம். இதுல இந்த மாத பலன் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத கோள்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாசம் மாசம் மாறிக்கிட்டு இருக்குமா இல்லையா, அதுகளை வச்சு நம்ம இது பண்ணோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருட பலன், இந்த வருட புது வருடம் பிறக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகமான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான், இவங்களை முக்கியமா வச்சு இந்த வருடத்தினுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா விரிவா பார்க்க போறோம் ஒவ்வொரு ராசிக்கும். அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, இந்த ரிஷப ராசிக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதல்ல இந்த ஆங்கில புத்தாண்டானது உங்களுக்கு வந்து 1/1/2024 எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்ப்போம்.
இந்த ரிஷபராசியினுடைய அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 7ஆம் இடத்துல இருக்கார். இந்த வருடம் 1/1/2024 பிறக்கும் பொழுது அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வீட்டுல விருச்சகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். உங்களுடைய ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய வீட்டையே வந்து பாத்தீங்க அப்படின்னா புதனோட சேர்ந்து 7ஆம் பார்வையா பார்க்கிறார். அவர் 7ஆம் பார்வையாக பார்க்கும் பொழுது டைரக்டான பார்வை, எல்லா கிரகத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 7ஆம் பார்வை அப்படிங்கிறது டைரக்டான பார்வை எல்லா கிரகத்துக்குமே உண்டு. அதுலயும் வந்து குரு பகவான்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 5, 7, 9 அது வந்து குரு பார்த்தால் கோடி நன்மை. எந்த தோஷங்களே இருக்கு அப்படின்னாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வை படும் பொழுது அது பறந்து ஓடிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2024 இந்த ரிஷபராசிக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறத சொல்லணும். உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் 8க்கும் லாபஸ்தானமான 11க்கும் உள்ள அதிபதி. அவர் 12ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் ராகுடைய புடியில இருந்தாரு. அந்த ராகுடைய புடிகள் எல்லாமே மாறி குரு பகவான் வக்ரத்திலையும் இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 5 மாச காலம் பக்கம் இருந்தார்ல, அந்த அந்த காலகட்டம் எல்லாமே மாறி இன்னைக்கு வக்ர நிவர்த்தி ஆகி குரு பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா 5ஆம் பார்வையா பாக்குறாரு. 4ஆம் இடத்தை வந்து 5ஆம் பார்வையா பார்க்கையில வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய் இதெல்லாம் குறிக்கும் அந்த 4ஆம் இடம். வீடு அப்படிங்கிறது வக்ர நிவர்த்தியாகி அவர் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு புது வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லதா அமையும். இவ்வளவு நாள் தட்டு தட்டிக்கிட்டே போயிட்டு இருந்த வீடு கட்டணும் கட்டணும் கட்டணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. காலகட்டங்கள் அதுக்கு தகுந்த ஒரு காலகட்டங்களா வந்திருக்காது. இந்த 2023 தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு சனியினுடைய தாக்கமா இருக்கட்டும், ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி வக்ரமா இருந்துச்சு, அது இல்லாம குரு வக்ரம், ராகு கேது உங்களுக்கு 12ல, அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் அஸ்தமனமா இருந்தது. பல பல ஒரு விஷயங்கள்லாம் தாண்டி இன்னைக்கு நல்ல ஒரு காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. கண்டிப்பா வீடு அமைக்கிறதா இருக்கட்டும், அது இல்லாம பழைய வீடுகளை புனரமைப்பு பண்றதா இருக்கட்டும், பழைய வீடை இடிச்சிட்டு புது வீடு கட்டுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லதா அமையும். வண்டி வாங்குறவங்க, வண்டி வாகனங்கள் புதுசா ஒரு வண்டி எடுக்கிறது, பழைய வண்டியை வேலை பார்க்கறது, உங்களுடைய தாயினுடைய உடல்நிலைகள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2024ல ஒரு விடிவு காலம் பிறக்கும். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னா நம்ம சனி பகவான் தான். சனி பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கார்.
தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இரும்பு சம்பந்தமான தொழில்களா இருக்கட்டும், வண்டி வாகனங்கள் இருக்கட்டும், பழைய வண்டி வாங்குறது கொடுக்கல் விற்கிறது வாங்குறது அந்த மாதிரி இது தொழிலா இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வருட பிறப்பானது. அதுலேயும் வந்து வீடு மனைகள் வண்டிகள் வாகனங்கள் எல்லாமே வாங்கி விற்பனை பண்றதுகள் எல்லாமே ஒரு கைகூடக்கூடிய ஒரு நேரம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய 6ஆம் இடத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் 7ஆம் பார்வையா பார்க்கிறாரு. 6 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ருண ரோகம் சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்படி இடத்தையும் குரு பகவான் பார்க்கையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல காலகட்டம். ஒரு தொழில் தொடங்குறீங்க, அந்த தொழில் தொடங்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணமே இல்லை அப்படின்னாலும் ஒரு பேங்க் மூலியமா ஒரு கடனை வாங்கி ஒரு தொழில் பண்ணும் பொழுது எந்த வாரத்தை கூட அந்த தொழிலுக்கு வாங்கக்கூடிய ஒரு கடனாகப்பட்டது கண்டிப்பா அடப்படும். அப்ப கடன்ல இழுத்துக்கிட்டு போய் கடன் வாங்கி நம்ம தொழில் பண்ணோம் அப்படின்னா மாட்டிக்குவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வேண்டாம். இதுக்கு கண்டிப்பாக ஒரு லோனு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்றீங்க அப்படின்னா லோனும் சக்சஸ் ஆகும் சீக்கிரம், அந்த கடனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கட்டி முடிஞ்சிடும். அப்ப நம்ம பண்ணக்கூடிய ஒரு தொழில்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு மேன்மை அடைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இந்த 2024 இல்லையா? அதனால வந்து இந்த 6ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாகவும் குரு பகவான் பார்ப்பதினால் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களும் கைகூடும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவரவருடைய வயதுக்கு தகுந்தார் போல் நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு இந்த 2024. இந்த 2024ல உங்களுடைய 4ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா குரு பகவான் பார்க்கிறாரு. அப்போ ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஒரு பூர்வ புண்ணியம், குலதெய்வ வழிபாடுகள், குலதெய்வம் எங்கே இருக்குன்னு தெரியாமே இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குலதெய்வம்ங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பா தெரிஞ்சிடும். அதை வணங்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி வணங்குறதுங்கிறதே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா மாறிடும். குலதெய்வம் இல்லை எங்க இருக்குன்னு தெரியாம ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். அது முதல்ல நம்மளை கட்டி காந்து பண்ணக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா அது குலதெய்வம் தான். அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற விஷயங்கள் எல்லாமே. அப்போ உங்களுக்கு அதுவே வந்து கை கூடுது அப்படின்னா இது ஒரு பொன்னான காலம் தான் இந்த 2024. சரி, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 8ஆம் இடம், 8ஆம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் 9ஆம் பார்வையா பார்க்கிறார். உங்களுடைய உடல்நிலைகளா இருக்கட்டும், அப்பாவினுடைய உடல்நிலைகளா இருக்கட்டும், அப்பாவினுடைய சொத்து அது வந்து கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைவேறும். குரு பகவான் இவ்வளவு நாள் வக்ரத்துல இருந்தாரு. இந்த வக்ர நிவர்த்தி ஆகி இன்னைக்கு உங்களுடைய இடத்தை வந்து 8ஆம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா 9ஆம் பார்வையா பார்ப்பதினால் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும், மறுமணம் சார்ந்த விஷயங்களும் கைகூடும். அது இல்லாம அப்பாவினுடைய உடல்நிலைகள் எல்லாம் சரியாகும். அப்பாவினுடைய சொத்துக்கள் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய பணங்களா இருக்கட்டும், சொத்தா இருக்கட்டும், எல்லாமே ஒரு பங்கு பிரிக்கிறாங்க. அப்பாவுடைய சொத்துக்களை வந்து பங்கு பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள்ல ஒரு பிரச்சனைகளே இருக்கு அப்படின்னாலும் அது சுமூகமா முடிச்சு கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். உழைப்பில்லாத வருமானம் கண்டிப்பாக இந்த 9ஆம் பார்வை குரு பகவான் பார்க்கிறது உங்களுடைய 8ஆம் இடத்தை ஒரு உழைப்பில்லாத வருமானத்தை கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால 4ஆம் இடமும் மறைமுகமா வேலை செய்யும், 12ஆம் இடமும் வேலை செய்யும். 4 அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனத்துகளை குறிக்கும், அது நல்லதா மாறும். 12 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அயனம் சயனம் போகம் அப்படி சொல்லக்கூடிய ஒரு இடம். வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு நபர்களா யாரா இருந்தாலுமே அவங்களுக்கு அது கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அது இல்லாம அரசியல் சம்பந்தமா ஒரு கவர்மெண்ட் சம்பந்தமா வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஊழியர்களா இருந்தாலும் அவங்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சம்பள உயர்வு, ப்ரமோஷன் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு நேரம். அப்போ அவரவருடைய தகுதிக்கு தகுந்தார் போல் சம்பள உயர்வா இருக்கட்டும், ப்ரமோஷனா இருக்கட்டும், எல்லாமே கைகூடி வரும். ஏன்னா இந்த 2023 ஒரு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசிக்கு கட்டி போட்ட மாதிரி. இன்னைக்கு 2024 பிறக்குது அப்படின்னா அது அவுத்து விட்ட மாதிரி, அப்படி ஒரு சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அது. இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஹா ஓஹோன்னு எல்லாத்துக்குமே இருக்கும் அப்படின்னா ஒரு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அவரவருடைய நிலை, அவருடைய விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு, உங்களுடைய கர்ம வினை, முன்ஜென்ம கர்மா என்னவோ அதுக்கு தகுந்தாற் போலதான் பலன்கள் உண்டு. காலம் பூரா நம்ம வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், கடைசியில ஒரு புண்ணியங்கள் கிடைக்கும். நம்ம புண்ணியங்களே செய்யாம இருக்கோம், அது ஒரு கஷ்ட சூழ்நிலையில கொண்டாந்து விடும். அப்ப இந்த மாதிரி அவரவருடைய நிலை என்னங்கிறத முதல்ல பார்த்து விதி ஜாதகம்ங்கிற ஒரு அமைப்பு, அதாவது ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா பிறக்கக்கூடிய ஒரு நேரத்தை வச்சு கணிக்க முடியாது. கரு என்னைக்கு உருவாகுதோ அந்த உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் குழந்தை பிறந்து தாயினுடைய கர்ப்பத்தில் இவ்வளவு நாள் செல் இருந்துச்சு, குழந்தை இருந்துச்சு, அதை செல் நீக்கி இருப்பு இவ்வளவுன்னு எழுதும் பொழுது அதுதான் விதி ஜாதகம். இந்த விதியினுடைய அமைப்பு உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் எப்படி அமையுதோ அந்த அமைவிடத்தை பொறுத்து தான் நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள் எல்லாமே உங்களுக்கு அமையும். இந்த 2024 அதாவது ரிஷப ராசிக்கு சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில இருக்காரு. இருக்கையிலேயே அவருக்கு வந்து ஒரு வண்டி வாகனங்கள், ஆடம்பரமான வீடு, கண்டிப்பாக இந்த 2024 ஒரு நல்ல வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு உண்டாகும் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு. அவங்க வந்து ஆடம்பரமான ஒரு செயலில் ஈடுபடக்கூடியவர்கள். கடை, ஒரு பேன்சி ஸ்டோரு, ஒரு ஜவுளி கடை, இந்த மாதிரி உள்ள ஒரு நபர்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றை வந்து ரெண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறும். ஒரு ப்ரமோஷன் கண்டிப்பாக அவங்களுக்கு அமைகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சரி, இந்த ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு 3 நட்சத்திரங்கள் உண்டு. 3 நட்சத்திரமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெவ்வேறு குணங்களை கொண்டிருக்கும். ஒரே ராசியா இருந்தாலும் மொத்தத்துல ராசிநாதன் சுக்கிரன், அவரு நல்ல நிலையில இருக்காரு. அவர் அவங்கள கண்ட்ரோல் பண்ணி கரெக்டாக கொண்டு போவார், வழி நடத்துவார். இருந்தாலும் ஒரு கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிசம், 3 நட்சத்திரங்கள். கார்த்திகை நட்சத்திரம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம். உங்களுக்கு வந்து அது வந்து 4ஆம் வீட்டு அதிபதி. இந்த 4ஆம் வீட்டு அதிபதி அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் இடத்துல குருவுடைய வீட்டில் தனுசு ராசியில இருக்காரு இந்த மாதம் பிறக்கையில. அப்போ உங்களுக்கு வந்து 4ஆம் வீட்டு அதிபதி 8ல இருக்கிறது ஒரு அதிர்ஷ்டமான நேரம் தான். ஆனா அந்த இடத்துக்கு குரு பகவானுடைய பார்வை உண்டு. அதனால குரு பார்த்தால் கோடி நன்மை கண்டிப்பா உண்டாகும். 4ஆம் இடம் வேலை செஞ்சா மறைமுகமா 8ஆம் இடமும் வேலை செய்யும். 8ஆம் இடம் வேலை செய்யுதுன்னா 12ஆம் இடமும் கண்டிப்பா வேலை செய்யும். அப்போ ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து தன்னை மீறியும் நமக்கு ஒரு நல்லதுகள் நடக்க வாய்ப்புகள் உண்டாகும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தலைமை பண்பு கொண்டவர்கள். இந்த ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு கார்த்திகை நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 பாதங்கள் அதில் வரும். இந்த 3 பாதமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக தான் அமையுது. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதுலேயும் கார்த்திகை நட்சத்திரம் இந்த அரசியல் சார்ந்த அரசியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் சம்பந்தமாக வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, ப்ரமோஷன், சம்பள உயர்வு, இந்த மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக மாறும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த சந்திர பகவானுடைய நட்சத்திரம், சந்திரன் வந்து ரிஷபராசியில இருக்கும் பொழுது இந்த ரிஷபராசியில சந்திரன் சுயசாரத்திலேயே இருக்கிறாரு அப்படின்னா அது வந்து அவங்களுடைய உச்ச நிலையை அடையக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சந்திரன் அங்கே இருக்கிறது. அதாவது ஒரு கிரகம் வந்து நீசம் பெறுது அப்படின்னா அது 0% தான். ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா அது 100%. ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்துல உச்சம் பெறுது அப்படின்னா அது வந்து 200 மடங்கு ஒரு பலனை தரக்கூடிய ஒரு நேரம். அப்ப இந்த ரிஷபராசியில சந்திரன் ரோஹிணி நட்சத்திரத்துல வாராரு அப்படின்னாலே சுயசாரம் அப்படின்னா அது 200 மடங்கு. ஒரு மனுஷன் 100 ரூபா சம்பாதிக்கக்கூடியவன் 200 ரூபா சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
அப்போ அவருடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும்? சல்லுன்னு உயர்ந்துக்கிட்டு போயிடும். அப்போ ஒரு தொழில் பண்றவங்களா இருக்கட்டும், வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், பெரிய ஃபேக்ட்ரி பெரிய லெவலில் உற்பத்தி பண்றவங்களா இருக்கட்டும், எல்லாருடைய நிலையுமே அவரவர் தகுதிக்கு தகுந்தார் போல் கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டாகியே தீரும் இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்குமே. இந்த சந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரோஹிணி நட்சத்திரத்துக்கு குரு பகவான் 12ஆம் இடத்துல இருந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. எல்லா கிரகமுமே வக்ரத்துல இருந்துச்சு இந்த 2023ல. அதெல்லாம் மாறி இந்த 2024 அப்படிங்கிறது நல்ல காலகட்டமாக வருது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு. அடுத்து வந்து மிருகசிரீச நட்சத்திரம். இந்த மிருகசிரீச நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2024 ஒரு சில பாதிப்புகள் இந்த செவ்வாயுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் உண்டு. அவரவருடைய தகுதிக்கு தகுந்தார் போல், அவருடைய கிரகத்தினுடைய நிலை என்னவோ அதுக்கு தகுந்தார் போல், வயசுக்கு தகுந்தார் போல், என்னென்ன வயது அவங்களுக்கு நடக்குதோ அதுக்கு தகுந்த போல், படிக்கிற குழந்தையா இருந்தால் படிப்புங்கிற ஒரு விஷயத்துல மந்தமான தன்மை இருக்கும். ஒரு காலேஜ் அப்படின்னா ஒரு அரியர் அந்த மாதிரி ஒரு மந்தமான சூழ்நிலைகள் நீடிக்கும். திருமணம் ஆனவர்கள் அப்படின்னா அதுக்கு தகுந்தார் போல் ஒரு பாதிப்புகள் உண்டாகும். இந்த செவ்வாய் அஸ்தமனமா இருக்கிற வரைக்கும் கோயில்கள்லையும் சரி, செவ்வாய் சார்ந்த கோயில்கள், முருகனுடைய வழிபாட்டு தலங்கள் எல்லாமே பாருங்க, ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் கண்டிப்பா உண்டாகும். அந்த பாதிப்புகள் எல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த 2024 பிறக்குது அப்படின்னா அதுவே ஒரு பொன்னான காலகட்டமாகவும் மாறும். செவ்வாயுடைய இதுல உள்ளவங்க யாரா இருந்தாலும் மேசராசி, விருச்சக ராசி, அதாவது மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், செவ்வாய் வந்து ஒருத்தரை ஏழாம் பார்வையா பார்க்குது அப்படின்னாலும் சரி, அப்ப அந்த மாதிரி தொடர்புகள் உள்ள நபர்கள் எல்லாருமே முருகப்பெருமானுடைய வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றமாக அமையும் இந்த 2024 மிருகசீரிச நட்சத்திரத்துக்கும். சரி, இதை வந்து விரிவாகவே நம்ம வந்து இந்த ரிஷபராசிக்கு பார்த்துட்டோம். இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிச நட்சத்திரம் மூணுக்குமே வந்து இந்த 2024 ஒரு பொன்னான காலகட்டமாக மாற வாய்ப்பு உண்டு. பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.